மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நல்ல ஒரு சிந்தனையானது விதையாக விழுந்து மரமாக விருட்சகமாக வளர்கிறது. அது சமூக மாற்றத்திற்கு உதவுகிறது. ஒவ்வொரு புத்தகமும் ஒரு நல்ல விதை என்றே சொல்லலாம். வாசிப்பவரை மட்டுமல்ல, வாசிப்பவர் யாரோடெல்லாம் பகிர்ந்து கொள்ளுகிறாரோ அவர்களையும் மாற்றுகிற சக்தியை கொண்டதாக இருக்கிறது. இன்று நம்மோடு அரங்கத்தில் இருக்கக்கூடியவர் குழித்துறை மறைமாவட்ட அருட்பணியாளர் அருட்பணி மா டைட்டஸ் மோகன் அவர்கள். குரு பட்டம் பெற்று ஏறக்குறைய 14 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய அருட்தந்தை அவர்கள் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு இயக்குநராக, சகாயநகர் பங்கின் பங்கு அருட்பணியாளராக, நாஞ்சில் CBSE பள்ளியின் தாளாளராக என்று பல பொறுப்புகளை ஆற்றி தற்போது இத்தாலி நாட்டில் மிலான் நகரிலே அறநெறி இறையியலில் முனைவர் பட்டத்திற்கான ஆய்வில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கலகம் எனும் இணைய தமிழ் நாளிதழிலும் நம்வாழ்வு, தென்ஒலி, மலங்கரை விளக்கு, புதிய தேடல் போன்ற பத்திரிகைகளில் தொடர் எழுத்தாளராக இன்னும் எழுதி கொண்டிருக்கக்கூடியவர் ஆசிரியர். ஏறக்குறைய 52 நூட்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர். நமது மாதா தொலைக்காட்சிக்கும் புதியவர் அல்ல. நாம் ஏற்கனவே அருட்தந்தை அவர்களை சந்தித்திருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் அருட்பணி டைட்டஸ் மோகன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அன்புள்ள அப்பாவுக்கு. வழக்கமான புத்தக நடையிலிருந்து இது கொஞ்சம் மாறுபட்ட புத்தகமாக, கவிதைகள், கட்டுரைகள் என்று எல்லாம் கலந்த ஒரு கலவை புத்தகமாக இது இருக்கிறது. இந்த புத்தகத்தை தமிழன் பதிப்பகத்தார், நாகர்கோவில் தமிழன் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 155 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 130 இருக்கிறது. உள்ளடக்க தலைப்புகள் என்று பார்த்தால் 29 தலைப்புகள் இருக்கின்றன.
இந்த 29 தலைப்புகளும் தந்தையை குறித்ததாக, குறிப்பாக ஆசிரியர் அவர்கள் தனது தந்தையினுடைய நினைவாக இந்த புத்தகத்தை எழுத தொடங்கி இருக்கிறார். தனது தந்தையின் முதலாம் ஆண்டு நினைவு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு முதலாம் ஆண்டிலே இவருடைய 50வது புத்தகமாக இதனை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இந்த 29 தலைப்புகளும் ஒரு தந்தையை குறித்து பல்வேறு இடங்களில் அல்லது பல்வேறு சமயங்களில் பல்வேறு முதுமொழிகளில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கமாக சுருக்கமாக சொல்லியிருக்கிறார். வாருங்கள், நேரடியாக புத்தகத்திற்கு செல்வோம். முதலாவதாக இந்த புத்தகத்தை வழங்கி இருக்கக்கூடிய தந்தை அவர்களுக்கு மாதா தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் தந்தையே.
வாழ்த்துக்கள், நன்றி.
புத்தகத்துக்கு போற முன்னாடி உங்களுடைய தந்தையை குறித்து, உங்களுடைய தந்தையின் ஓராண்டு நினைவில் தான் எழுதியிருக்கிறீங்க.
நிச்சயம்.
நிச்சயமா உள்ள புத்தகத்துக்குள்ளேயும் அவருடைய அனுபவத்தை சொல்லியிருப்பீங்க. இருந்தாலும் நேரடியாக நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து எதை பெற்றுக்கொண்டீர்கள், அதை குறித்த அனுபவத்தை விரும்பினால் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக இந்த நூல் என்பதே வேருக்கு இல்லையா விழுதுகள் கொடுக்கிற ஒரு நன்றி. காரணம், இது என்னுடைய தந்தை இறந்து ஓராண்டுகள் கடந்து விட்டது. பரவலாக பொதுவாக இலக்கியங்கள் தந்தையை பற்றி பேசுவதை விட தாயை பற்றி, அன்னையை பற்றிய பல படைப்புகள் வெளிவந்திருக்கிறது. அப்ப என்னுடைய தந்தை இறந்த அந்த ஓராண்டு அந்த நாட்கள் நகர்த்துவது என்பது மிகவும் கடினமான ஒன்றாகத்தான் இருந்தது. காரணம் என்ன என்றால், நமக்கே தெரியும், துறவு நிலையை மேற்கொள்ளுகின்றவர்களுக்கு பெற்றோர்தான் எல்லாமே. அவர்கள் இருப்பது வரைதான் நாமும் நம்முடைய அந்த உறவு நிலை என்பது உண்மையிலே அதை சார்ந்து தான் அமைந்திருக்கும். அந்த நிலையிலே தந்தையை முதலாவது என்னுடைய குடும்பத்திலே நெருங்கிய ஒரு இரத்த உறவை இழக்கின்ற ஒரு சூழல் வருகின்ற போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு வலி. இனி இந்த வலிக்கு பிறகு பின்னால் பல தியாகங்கள் இருக்கிறது. அதிகமாக என்னுடைய அப்பாவிட்ட வழக்கமா பொதுவா அப்பாக்களை போலதான் என்னுடைய அப்பாவும் மௌனமானவர், அதிகம் பேசாதவர், கடின உழைப்பாளி, அவருக்கென்று சில பலவீனங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதிகம் பேசாமல், ஆனால் 6 பிள்ளைகளை ஒரு சாதாரண கூலி தொழிலாளியாக இருந்து, அம்மா நான் 2 வயது ஆகும்போது கடினமான ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு அவருடைய கால் முடக்கப்பட்டு அவர் ஏறக்குறைய மருத்துவர்கள் எல்லாம் கைவிடப்பட்ட ஒரு நிலையிலே எங்களுடைய அந்தோணியார் ஆலயம், அந்த ஆலயத்தினுடைய சத்திரத்திலே ஏறக்குறைய 10-12 மாதங்கள் படுத்த படுக்கையாக வெறும் நீர் மட்டும், நீர் ஆகாரத்தை மட்டும் உண்டு அப்படி இருந்த ஒரு புதுமையிலே அவர் உயிர் பெற்று இன்றும் இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட காலச்சூழலிலெல்லாம் நான் ஒரு 2 வயசு பையன், நான் தான் கடைக்குட்டி. அப்ப எனக்கு முன்னாடி தான் என்னுடைய அண்ணன்மார், 4 அண்ணன் ஒரு அக்கா. ஆனால் அவ்வளவு ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து இந்த பிள்ளைகள் எல்லோரையும் அவர் குறைந்தது 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைக்க வேண்டும் என்கிற ஒரு தீராத ஒரு ஆர்வம் கொண்டு அதற்காக எதையும் செய்வதற்கு தயாராக இருந்திருக்கிறார் என்று நான் இன்று யோசித்து பார்க்கிற போது கூட அவருடைய தியாகம் நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டியது. இரண்டாவது, இந்த பிள்ளைகள் எல்லோருமே எந்த விதமான அவருக்கென்று ஒருவேளை சின்ன சில பலவீனங்கள் இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகள் எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கங்களுக்கும், அது புகைப்பதாக இருக்கலாம், போதைக்கு அடிமையாகுவதாக இருக்கலாம், இப்படிப்பட்ட நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்து இன்று வரை அந்த பிள்ளைகள் அப்படி ஒரு நல்ல நிலையிலே இருப்பதற்கு காரணமாக இருந்ததை நினைத்து பார்க்கிற போது, அப்புறம் ரொம்ப மற்றவங்களோட சண்டை போட மாட்டார். அப்போ எங்க அப்பா வந்து அவருடைய குடும்பத்துல மூத்தவர், அவருக்கு 2 தம்பிகள் உண்டு. 2 தம்பிகளும் முன்னமே திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் செய்து கொண்டு தனியாக சென்று விட்டார்கள். ஆனால் இவருக்கு இருந்த ஏனைய தங்கைகளை இவர் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே இவர் கடைசியாக திருமணம் செய்து கொண்டவர். இப்படி சாதாரண அவருடைய ஒவ்வொரு நிகழ்வுகளை நினைத்து பார்த்தால் ஒரு நாள் கூட அவர்கிட்ட நான் I love you daddy, இல்லை உங்களை அன்பு செய்கிறேன், உங்களுடைய தியாகம் இப்படி என்று நான் எதையுமே நாம வழக்கமாகவே நாம வெளிப்படுத்துறது இல்லை நம்முடைய கலாச்சாரத்தில். அது பெருசாக இல்லை. இன்னைக்கு ஒருவேளை பிள்ளைகள் இன்று உலகளாவிய அந்த உலகமயமாக்குதல்ல பரிசுல கொடுக்குறாங்க, பாராட்டுறாங்க, தந்தையர் தினத்தை கொண்டாடுறாங்க, I love you டேடின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. இதெல்லாம் அன்றைய நம்முடைய 80s அந்த காலகட்டங்களில் இருந்தவங்களுக்கெல்லாம் இது சாத்தியங்கள் குறைவு. எனவே அவரை பற்றி நான் எதையுமாக நான் சொன்னதில்லை. இந்த ஓராண்டு அந்த வலி அனுபவங்களை எப்படி இதை ஒரு தந்தையினுடைய அந்த அன்பும் பாசமும் தியாகமும் இந்த உலகத்தில் இருக்கிற பல்லாயிரம் தந்தையர்களுடைய தியாகம், அன்பு, பாசம், எல்லா தந்தையர்களும் இதைத்தான், அவர்கள் வெளியிலே பேசாம இருக்கலாம், ஆனால் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக. எனவே இந்த தந்தையினுடைய தியாகத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் எல்லோரும் என்பதற்காக எடுத்த ஒரு முயற்சியினுடைய வெளிப்பாடுதான் இந்த நூல். அதனால்தான் ஏற்கனவே நீங்க சொன்னது போன்று இது ஒரு கட்டுரை வடிவிலும் இருக்காது, கதை வடிவிலும் இருக்காது, கவிதை எல்லாத்தினுடைய ஒரு கலவையாக இருக்கும். அதுல கவித்துவத்தை நீங்கள் பார்க்கலாம், கட்டுரை பாணியில் இருக்கிறத பார்க்கலாம், அல்லது உலக பழமொழிகள் அடங்கியதாக இருக்கலாம். இதையெல்லாம் தொகுத்து தந்தையர்களை பற்றி வாழ்வியல் ரீதியாக அல்லது இலக்கியங்கள், நம்முடைய தமிழ் இலக்கியங்கள், உலகளாவிய இலக்கியங்கள், குறிப்பாக நான் இப்போ இத்தாலியில் இருக்கிறனால இத்தாலிய நூல்களை வாசிக்கிறேன். அந்த இலக்கியத்தில் உள்ள முதன்மையான நூல்கள், தந்தையினுடைய தியாகத்தை, அவருடைய தந்தையினுடைய உறவு நிலைகளை பற்றி, தத்துவங்கள் என்ன சொல்லுகிறது, மதங்கள் என்ன போதிக்கிறது என்பதை எல்லாம் மையப்படுத்தி வெளிவந்திருப்பதுதான் அன்புள்ள அப்பாவுக்கு என்கிற இந்த நூல். அது என்னுடைய தந்தைக்கு நான் அர்ப்பணித்து, அதே வேளையிலே என்ன பெருசா செய்துட்டு போனாரு என்று பல பிள்ளைகள் தந்தையர்களை பார்த்து கேட்பது உண்டு. என்ன சொத்து வச்சிருக்கிறாரா, எங்களுக்கு கோடிக்கணக்கில் செல்வத்தை விட்டுட்டு போனாரா என்கிற கேள்விகளை கூட இளையோர்கள் இணை பிள்ளைகள் கேட்கிறாங்க. என்ன பெருசா விட்டுட்டு போனாரு? அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்கிற இளையோர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கும் அர்ப்பணம் செய்துதான் இந்த நூலை எழுதியிருக்கிறேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நிச்சயமா எந்த அளவிற்கு உங்கள் தந்தை உங்களுக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய இழப்பிற்காக நாங்களும் எங்களுடைய வருத்தங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதே நிலையில் நிச்சயமாக உங்கள் தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டது அது அப்படியே அழிந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த தந்தையை பெருமைப்படுத்துகிற விதத்தில் இந்த புத்தகத்தையும் கொடுத்திருக்கிறீர்கள். அந்த தொடக்கத்திலேயே அந்த சமர்ப்பணம் போட்டிருக்கிறதே நீங்க அழகா சொல்லியிருக்கிறீங்க. என்ன பெருசா சம்பாதிச்சாரு, என்ன பெருசா விட்டுட்டு போயிட்டாரு என்று கேட்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமர்ப்பணம். அது வழக்கமா வந்து என் தந்தைக்காக எழுதுறேன், தந்தைக்கு சமர்ப்பணம் தான் போடுவாங்க. ஆனா இது பிள்ளைகள் வாசிக்கணும், தந்தையினுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கணும்னு நீங்க சமர்ப்பணம் பண்ணியிருக்கிற அந்த ஒரு விதமே ரொம்ப அழகாக இருக்கிறது.
ஆமா.
அந்த நிழலாய் நினைவாய் ஓராண்டாய் அந்த முதல் 3 கட்டுரைகள் நேரடியாக உங்களுடைய தந்தையோடு கொண்டுள்ள அனுபவத்தை சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த புன்னகை. 6வது கட்டுரைக்கு போயிருவோமா? வெறும் சொல் அல்ல, 34வது பக்கம்.
ம் அதாவது முதலாவது என்ன அப்படின்னா, ஒரு தந்தையினுடைய அன்பு, அதை நான் ஒரு கவித்துவமாக சொல்லுகிற போது சொல்லியிருப்ப ஒரு இடத்துல, ஒரு மரம் தன் இலைகளுக்காக தன்னுடைய கிளைகளை வெட்டி கொள்ளும் ஒரு வன்முறையான அன்பினை அப்பா என்று அழைப்பதுதானே பொருத்தம். அதாவது ஒரு மரம் தன்னுடைய இலைகளுக்காக தன்னுடைய கிளைகளை வெட்டி கொள்ளுகிற ஒரு வன்முறையான அன்பு இருக்கு இல்லையா, அவ்வளவுக்கு தியாகம் அப்பாக்கள்கிட்ட இருக்கும். எனவேதான் அந்த அப்பா என்கிற வார்த்தை இல்லையா, வெறும் சொல்லல்ல. அது ஒவ்வொரு இலக்கியங்களையும் நம்ம பார்க்கிறோம். இந்தி மொழியில பிதான்னு சொல்லுவாங்க, மலையாளத்துல அச்சன்னு சொல்லுவாங்க, பிரெஞ்சுல பேர்னு சொல்லுவாங்க, இத்தாலியில பப்பான்னு சொல்லுவாங்க. நம்ம இதுல எதுல கூப்பிட்டாலும் வராத ஒரு அன்பும் பாசமும் இல்ல ஒரு அந்த அனுபவம் ரீதியாக கிடைக்கிற ஒரு ஆனந்தம் இருக்கிறது இல்ல, அது இந்த அப்பா என்கிற வார்த்தைக்குள்ளாடி மொத்தமாகவே வந்து நிற்கிறது.
நம்ம தமிழ் இலக்கியத்துல அல்லது தமிழ் மொழியில அப்பாவை குறிக்கிற பல சொல்லாடல்கள் இருக்கிறது. அதுல அச்சன், அண்ணல், அண்ணா, அத்தன், அப்பு, ஐயா, அவிச்சன், ஆச்சாள், ஆஞா, ஆஞ்ஞான், ஆஞ்சன், இறைவன், ஈன்றவன், எம்மான், ஐயன், ஐயா, குறவன், கோ, நாந்தி, சன்னியன், தந்தை, தாதிரி, பெற்றவன், போத்து, முதல்வன், ஈரி, போய், அம்மான், எந்தை, எம்மான், தகப்பன். இதெல்லாமே நம்முடைய தமிழ் இதுல வர்ற இலக்கியங்கள்ல வர்ற அந்த சொல்லாடல்கள் எல்லாம். அப்பு அப்படின்னு சொன்னா அப்பா, அந்த வார்த்தையை எடுத்து பார்த்தோம்னா அப் அப்படின்னா அன்பு அல்லது பாதுகாப்பு, ரெண்டும் உண்டு. பானா வெளி இல்லையா? அப்போ அன்பும் பாதுகாப்பும் தரக்கூடியவர் தான் அப்பா. கடவுளை கூட நம்ம என்ன சொல்றோம்னா, கடவுள் படைத்து பாதுகாத்து பராமரிக்கின்றவர். அப்போ இந்த படைத்து பாதுகாத்து பராமரிக்கின்ற கடவுள் எப்போதுமே மறைவாதான் இருக்கிறார் இல்லையா? அப்போ மறைந்திருந்து தன்னை முன்னிலைப்படுத்தாமல் பிள்ளைகளை முன்னிலைப்படுத்துகின்ற அந்த ஒரு அர்ப்பணம் இருக்கு இல்லையா, அதுதான் அப்பா. அது நம்முடைய பண்பாட்டிலும் இருக்கிறது, நம்முடைய இலக்கியங்களை நம்ம பார்க்கிறோம் இந்த அர்ப்பணம் மிகுந்த தந்தையர்களை. எனவேதான் நான் சொல்றேன், அது ஒரு வெறும் சொல் அல்ல, அது ஒரு வாழ்வியல் உண்மை, அது வந்து ஒரு மதிப்பீடுகள் நிறைந்தது. எனவேதான் இந்த தலைப்பு வந்து அப்பா என்பது வெறும் சொல் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பின்னணிகளை நான் சொல்லியிருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அழகாவே சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பா பல மொழிகளிலும் அப்பாவை எப்படி எப்படிலாம் சொல்றாங்க அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பையும் அழகாக எடுத்து சொல்லி, அந்த ஒரு அழைப்பு அப்பா என்பது வெறும் வார்த்தை அல்ல, அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எமோஷன்ஸ், அந்த உணர்வுகள் எல்லாற்றையும் வந்து ரொம்ப அழகா இதுல சொல்லியிருக்கிறீங்க. அடுத்ததாக வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே, ஒரு தந்தையினுடைய கடமைகளில் ஒன்று தன்னுடைய பிள்ளையை சான்றோன் ஆக்குதல்.
சான்றாக்குதல்.
அதை வந்து 9வது கட்டுரையில கொடுத்திருக்கிறீங்க, சான்றோன் ஆக்குதல் என்று தந்தையின் கடமையாக. அந்த தலைப்பின் கீழே நீங்க என்ன பகிர்ந்து கொள்ளுகிறீர்கள்?
அதாவது திருக்குறள்ல வள்ளுவர் சொல்லுவாரு, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றான் கொல் எனும் சொல். இது திருக்குறள்ல 70வது குறள். இது இதை புறநானூறு 312 சொல்லுகிற போதுதான் சொல்லும், சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. அப்போ ஒரு தந்தையினுடைய முதன்மை நோக்கம் இல்லையா, தன்னுடைய தோள்ல அந்த குழந்தையை சின்ன வயசுல இருந்து தூக்கி வைத்து தன்னை விட உயர்ந்த இடத்துல அவர் அமர்த்துகிறார். அவனை அமர்த்தி இந்த உலகிற்கே அந்த மகனை காட்டுகிறார் இல்லையா. உலகை மகனுக்கு காட்டி இந்த மகனை உலகிற்கு காட்டுகின்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமை தந்தை.
எனவே அப்படிப்பட்ட இதுல வந்து ஒரு தந்தையினுடைய கடமை எதுவாகத்தான் இருக்க முடியும் என்று சொன்னால், ஒருவேளை தாய் பெற்று தந்தை வளர்த்தெடுத்தல் என்று சொல்லுவார்கள். தாய் பெற்றெடுக்கிறாள், அங்கே பெற்றெடுத்து அன்பையும் பாசத்தையும் கொடுக்கிறாள். ஆனால் அந்த பெற்றெடுத்த தாயை வளர்ப்பவளும் பெற்றெடுத்த குழந்தையை வளர்ப்பவளும் மறைமுகமாக இருந்து வளர்ப்பவரும் யாருன்னா இந்த தந்தை தான். அப்ப தந்தை உன்னுடைய முதன்மை என்ற அவனை சான்றோன், ஒரு சமூகத்துல உயர்ந்த நிலையில எல்லோரும் போற்றுகின்ற அல்லது எல்லோரும் பாராட்டுகின்ற அல்லது எல்லோரும் வியந்து பார்க்கின்ற ஒரு ஆளுமையாக தன்னுடைய மகனை அல்லது மகளை சான்றோனாக்கி பார்ப்பதுதான் ஒரு தந்தைக்கு அழகு. எனவேதான் அவர் என்ன செய்வார், நம்ம அப்பாக்களை பாருங்க, தான் கூட ஒரு நல்ல சட்டை எடுக்க மாட்டாரு. நல்ல நாள் வந்தாச்சுன்னா தனக்கு சரி காசு இருக்காது, இருக்கிற காசு கொண்டு தன்னுடைய பிள்ளை நல்ல நிலையில இருக்கணும். நான் படிக்கல, எனக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கல. இன்னைக்கு எல்லாம் பாக்குறோம்ல, பிள்ளை தந்தையர்கள் இதற்கா பிள்ளைகளுக்கா எவ்வளவு போராடுறாங்க, எவ்வளவு உழைக்கிறார்கள், இரவு பகல் பார்க்காமல் உழைக்கிறார்கள். தங்களுடைய இன்பத்தையும் தங்களுடைய எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் தங்களுடைய சுகபோகங்களை கூட பிள்ளைகளுடைய நலனுக்காக துறக்கிறார்கள், அர்ப்பணம் செய்கிறார்கள். ஆனால் பிள்ளைகள் எளிதா வந்து இதை வந்து உணர்ந்து கொள்வதில்லை. ஏன்னா அவங்கள ஏதாவது ஒரு நெறிப்படுத்த வேண்டும் என்று ஒரு கடும் சொல் பயன்படுத்திட்டானா உடனே பிள்ளைகள் கோபித்துக் கொள்ளுகிறார்கள். இல்லை உனக்கு என்ன தெரியும்னு கேட்கிறாங்க, நீ வாழ்ந்தது இன்னொரு காலம், நாங்க இருக்கிற இப்படி காலம் என்று சொல்லுகிறார்கள். மகன் தன்னுடைய வாழ்க்கை வழியாக தன்னுடைய செயல்பாடுகள் வழியாக தந்தைக்கு பெருமை சேர்ப்பது மகனுடைய கடனாக இருக்கிறது. இதைத்தான் வள்ளுவரும் சொல்லுகிறார், புறநானூறும் அழகாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது.
மதுவுக்கு அடிமையான ஒரு தந்தை பிள்ளைகளை பற்றியோ மனைவியை பற்றியோ கவலைப்படாமல் அல்லது அவர்களை துன்புறுத்தக்கூடிய, தினம் தினம் அவர்களை வேதனைப்படுத்தக்கூடிய தந்தைகளும் இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுக்கு இந்த புத்தகமோ இந்த நிகழ்ச்சியோ வேறுபட்ட ஒரு அனுபவத்தை கொடுக்குமோ அப்படின்னு தோணுது.
இல்ல, அதுக்காக தான் நான் அடுத்து தொடர்ந்து எழுதியிருக்கிறேன், தந்தை இல்லா பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் தொடர்ந்து வர்ற 10வது தலைப்புல பாத்தீங்க அப்படின்னா தந்தை இல்லா பிள்ளை. அதை வந்து நம்ம இன்னா 40 கூட இலக்கியங்கள் கூட அந்த காலத்திலே பேசியிருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, தந்தை இல்லா பிள்ளையின் அழகு துன்பமாய் மாறும் என. அவனுடைய தந்தை இல்லைன்னா அந்த குடும்பம், அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை துன்பமா தான் மாறும். அவனுடைய ஆளுமையில மாற்றம் இருக்கும், அவனுடைய வளர்ச்சியில வீழ்ச்சி இருக்கும். காரணம் என்னன்னா இன்னைக்கு இது வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. அதான் புள்ளி விவரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா மன முறிவு இன்னைக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஒற்றை தாய் பெற்றோர், போர்களினால, புலம்பெயர்தல்னால, சமூக மாற்றங்கள்னால இன்னைக்கு தனித்து விடப்பட்டு தாயோடு இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள், அல்லது தாயும் தந்தையும் இல்லாமல் தனித்து விடப்பட்ட அனாதையாக்கப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறார்கள். உலக சராசரியில ஏறக்குறைய 15லிருந்து 20 விழுக்காடு குழந்தைகள் இன்றைக்கு தந்தை இல்லாமல் வாழ்கிறார்கள் என்று புள்ளிவிவரம் சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த எண்ணிக்கை என்பது அமெரிக்காவில 23.6 விழுக்காடு குழந்தைகளும், ஐரோப்பிய கண்டங்கள்ல ஸ்வீடன்ல 17 விழுக்காடு, பிரான்ஸ்ல 20 விழுக்காடு, லண்டன்ல 21 விழுக்காடு குழந்தைகளும் தந்தை இல்லாமல் இன்று தனித்து விடப்பட்டிருக்கிறார். நம்முடைய இந்தியாவிலும் இருக்குது இந்த நிலை.
காரணம் என்ன? உறவு நிலை, குடும்பங்களுடைய பிரிவினைகள், மனமுறிவு, ஒத்து போகாமை, விட்டு கொடுக்காமை, புரிந்து கொள்ளாமை, நான் எனக்கு என்கிற ஒரு சுயத்தை மட்டுமே நாடுகின்ற சூழலில் இந்த அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதான் சொல்லுவேன் இல்ல, அது என்னுடைய சுதந்திரம், நான் சம்பாதிக்கிறேன், நான் உழைக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை நான் தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற அந்த மன முறிவுகள், விவாகரத்துகள் இப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்குகிறது. இதனால பிள்ளைகளுடைய நிலையும் பாதிக்கப்படுகிறது. நிறைய ஆய்வுகள் எடுத்திருக்கிறாங்க. அப்ப தந்தை இல்லாத குழந்தைகளிடம் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு உள்ளதை சமீபத்துல எடுக்கும்போது சொன்னாங்க. தந்தை இல்லா குழந்தைகளிடம் படிப்பு இடைநிற்றல், பாதியிலே நிற்கிறது 2 விழுக்காடு. அப்புறம் அவங்களுடைய மனசோர்வு, கவலை 50 விழுக்காடு அதிகரிக்கிறது. போதை பழக்கத்துக்கு அடிமை ஆகிறார்கள், குற்றம் செயல்களில் அதிகம் ஈடுபடுகிறார்கள். இதெல்லாம் தந்தை இல்லாத பிள்ளைகள். ஏன்னா தந்தை அவங்களை வழி நடத்துவதற்கான ஒரு தகப்பன் இல்லை. கரிசனை காட்ட, அன்பு செய்ய, தட்டி கொடுக்க, பார்த்து பிள்ளைகள் பிரதிபலிப்பதற்கான ஒரு ஆளுமை இல்லாத போது இந்த பிள்ளைகளுடைய பாதிப்பு வளர்ச்சியில, அவருடைய ஆளுமையில, உடல் வளர்ச்சியில இவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு நம்ம இந்தியாவில பார்க்கும்போது இன்னைக்கு குழந்தைகள், தந்தை இல்லாத குழந்தைகள் பெரும்பாலும் எதனால இருக்கிறாங்கன்னா 18 லட்சம் குழந்தைகள் இருக்கிறார்கள் தந்தை இல்லாமல். காரணம், தந்தையர்கள் எல்லாம் ஜெயிலில் இருக்கிறாங்க, சிறையில் இருக்கிறாங்க, ஏதாவது குற்ற செயல்களில் ஈடுபட்டு தண்டனை பெற்று செயலில் இருக்கிறனால இந்த 18 லட்சம் குழந்தைகள் இவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? தந்தையினுடைய பாசம் இல்லாம, அவருடைய அரவணைப்பு இல்லாமல். இதெல்லாம் இன்னைக்கு ஒரு சமூக கரிசனை நம்ம மிகுந்த ஒரு வலியோடு பதிவு செய்ய வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது.
ஒரு ஆரோக்கியமான தந்தையாக இந்த சமூகத்திற்கு பொறுப்புள்ள பிள்ளைகளை உருவாக்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதை ரொம்ப அழகாக இந்த ஒரு கட்டுரையில் சொல்லியிருக்கிறீங்க. இருமுறை பிறந்தேன், இரு முகங்கள், ரெண்டு கட்டுரை வரிசையா இருக்கு. அது எதை குறித்து, எந்த ஒரு அனுபவத்தை சொல்றீங்க? 16, 17, 81ஆம் பக்கத்துல தொடங்கி வருது. இருமுறை பிறந்தேன்.
இது வந்து ஒரு நாவலுடைய அடிப்படையில பிறந்த ஒரு நிகழ்வு. அதாவது நாத்தி துவே வோல்தே அப்படின்னு ஒரு நாவல், இத்தாலிய நாவல். இது எழுதினவர் யாருன்னா ஜுசேப்பே பொந்தீஜா. அதாவது பையன் மூளை பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு ஊனமுற்ற நிலையில இருக்கிறான். அந்த ஊனமுற்ற மகனுக்காக ஒரு சமூகம் அவனை பார்க்கிற விதம், தந்தையாக இருந்து தன்னுடைய மகனை பார்க்கிற விதம். அவர் ஒரு பேராசிரியர். அப்போ இந்த மகனுக்காக அவர் 2 முறை பிறக்க வேண்டியிருக்குது. இந்த சமூகத்திலும் அவன் அங்கீகாரம் பெற வேண்டும், ஒரு தந்தையாக தன்னுடைய கடமைகளை மாற்ற வேண்டியிருக்கிறது. எனவே முதல்ல வந்து அவருக்கு ஒரு நெகட்டிவ், ஒரு எதிர்மறை எண்ணம் வருது. சொல்லுவாங்க இல்லை, அந்த குழந்தைய நீ ரொம்ப புரோஜனம் இல்லை, அதை ஏதாவது அனாதை இல்லத்துல விட்டுறலாம், இல்லைன்னு சொன்னாச்சுன்னா ஏதாவது விதங்கள்ல அது நமக்கு இனி செட் ஆகாது, இப்படி ஒரு மனநிலை, ஒரு போராட்டம், மனதுக்குள்ள ஒரு போராட்டம் வருது. என் பிள்ளை இப்படி ஒரு மாற்றுத்திறனாளியா பிறந்துட்டான், அப்ப சிறு வயதிலே அவனை கொன்னுட்டா, இல்ல சிறு வயதிலே அவனை ஏதாவது ஒரு முதியோர் இந்த ஏதாவது ஒரு குழந்தைகள் காப்பகத்துல ஒப்படைச்சிட்டா, மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லத்துல சேர்த்துக்கிட்டா, இப்படி ஒரு மனப்போராட்டம். ஏன்னா இந்த சமூகம் அவர்களை அப்படி பாக்குது, இந்த குழந்தை இதனால இனி என்ன பிரயோஜனம், அந்த ஒரு போராட்டம். இன்னொரு பக்கத்துல அவருக்கு இந்த மகனை எந்த நிலைக்கு நான் ஆக்க போறேன், ஒரு தந்தையாக இருந்து அவனுக்கு என்ன செய்து நாளை இந்த சமூகம் இவனை பார்த்து வியக்கின்ற அளவிற்கு அவனை வளர்க்க வேண்டும் என்கிற அந்த ஒரு போராட்டம் இருக்கு இல்லையா? அந்த போராட்டத்தை தான் ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தையை வளர்ப்பதில் தந்தையாக தன்னுடைய பயணம் எப்படி இருந்ததை பற்றி அந்த பேராசிரியர் சிந்திக்கிறார். ஜுசேப்பே பொந்தீஜா சிந்திக்கிறார். சிந்தித்து அவர் எழுதிய ஒரு நாவல் தான் நாத்தி துவே ஓல்தே. 2 முறை பிறந்தேன். ஒன்று முறை நான் பிறந்தேன், எனக்காக என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது. இரண்டாவது என்னுடைய மகனுக்காக நான் பிறக்க வேண்டியிருந்தது. அதுல நான் எதெல்லாம் விட வேண்டியிருந்தது, எதையெல்லாம் சேர்க்க வேண்டியிருந்தது, இந்த சமூகம் அவனை எப்படி பார்த்தது, அதுல எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி என்னுடைய மகனுக்காக நான் முன்னெடுத்தேன் என்பதைத்தான் அவர் அந்த நாவல்ல பேசியிருப்பாரு. எனவே குழந்தை தந்தையை பிறப்பித்தான் அன்பின் புதிய விதிகளால், தந்தை குழந்தை மீண்டும் பிறப்பித்தான் பொறுமையின் தீயில் உருக்கி எடுத்து. இதுதான் அதனுடைய மையமான சொல்ல வர்றது. குழந்தை தந்தையை பிறப்பித்தான். தந்தை தன்னுடைய அந்த இயலாமை தன்மையினால் தந்தையை அவன் ஒரு புதிய படைப்பாக மாற்றி இருக்கிறான். தந்தை அந்த குழந்தை இன்னொரு படைப்பாக பொறுமையினுடைய அந்த விழுமியங்களினால் பொறுமையா இருந்து, சரி என்னுடைய மகன்லையும் மாற்றம் வரும், அவனையும் நான் ஒரு இந்த சமூகத்துல ஒரு முன்னுதாரணமாக மாற்ற முடியும், அவன் மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் ஒரு சாதனையாளர் நான் மாற்ற முடியும் என்று அது அவர் காட்டிய அந்த பரிவும் அந்த வழிகாட்டுதல் இருக்குல்ல, இது வந்து இன்னைக்கு வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளாக இருக்கிறவங்க குடும்பத்துல பெற்றோர்கள் எப்படி அந்த குழந்தைகளை அணுக வேண்டும், சுமையாக அல்ல ஒரு சுகமாக அவர்கள் கருதி அவர்களுக்கு அவர்களுடைய சூழலுக்கேற்ப அவர்களை ஒரு இந்த சமூகத்தினுடைய ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்த முடியும் என்கிற ஒரு ஆற்றலை இந்த நாவல் கொடுக்கிறது. அதைத்தான் இந்த நூல்ல பதிவு செய்திருக்கிறேன். ஒரு குடும்பம் நல்லா இருந்ததுன்னா இந்த நாடு நல்லா இருக்கும் என்பதை இந்த நாவல் வந்து வெளிப்படுத்துகிற அந்த உறவு நிலையை சுட்டி காட்டுவதற்காக அந்த இரு முகங்கள், இரு காலகட்டங்கள்ல அந்த காரியங்கள் வெளிப்படுத்துவதை இந்த பகுதியில பதிவு செய்திருக்கிறேன்.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்லுவார்கள். அந்த குழந்தை வளர்ப்புல தந்தைக்கும் தாய்க்கும் உரிய பொறுப்புகள் நிறைய இருக்கு. அதுல குறிப்பாக தந்தையினுடைய அந்த ஒரு முக்கியத்துவத்தை பற்றி இந்த புத்தகம் முழுவதும் கொடுக்குறீங்க. அதோடு இல்லை, இலக்கிய சாரல், உலக பழமொழிகள், நாட்டுப்புற சொல்லாடல்கள் 21, 22, 23, சமயங்களில் தந்தை 24 அழகா சொல்லியிருக்கிறீங்க. மேபி இலக்கிய சாரலை வந்து நம்ம வேணா பார்க்கலாமா?
ஆமா,
21வது தலைப்பு.
நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் இல்லையா, தமிழ் கலாச்சாரத்துல ஒரு புனிதமும் பாசமும் கலந்த ஒரு பாத்திரம் தான் இந்த தந்தை பாத்திரம். இதுல வந்து நற்றிணை, உதாரணத்துக்கு ஒரு சில இலக்கியங்களை பார்க்கும் நற்றிணை 136ல ஒரு இளம் பெண் சொல்றாப்புல, என் தந்தை நீடூழி வாழ்க. காரணம் என்னன்னா, தன்னுடைய கற்பை காத்தவர் தன் தந்தை என்று புகழாரம் சொல்லுகிறார். அதுபோன்று புறநானூறுல பாத்தீங்கன்னா 312, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. என்ன இந்த காளைக்கு கடனே என்கிற அந்த பகுதியில தாய் எப்படி ஒரு தந்தையினுடைய கடன் என்ன என்பதை சுட்டி காட்டுவதாக அந்த இது வருது. இன்னும் வந்து புறநானூறுல நாம பார்க்கிறோம், மழவிடை எறிந்த மாவீர் தந்தை, அதாவது மழை போன்ற உக்கிரத்தோடு வந்திருக்கும் ஒரு வீரரின் தந்தை இல்லையா என்று ஒரு போர்க்களத்துல தந்தையினுடைய வீரத்தை சுட்டி காட்டுவது வந்து ஒரு தந்தையை புகழுவதை நாம் பார்க்கிறோம். அதுபோன்று நாம மூத்தோர் மொழியாக தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அதுபோன்று சிலப்பதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், கவுந்தியடிகள் கோவலனுக்கு அறிவுரையாக கூறும்போது சொல்லுவாங்க, தாதை ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்க கடுந்துயர் உழந்தேன், வேத முதல்வர் பயந்தோன் என்பது நீ அறிந்திலையே நெடுமொழி ஆன்றோ என்கிற அந்த மதுரை காண்டத்துல வர்ற அந்த பகுதிகள். எனவே இந்த பகுதிகள் நம்ம ஒருவேளை நான் ஒரு குறிப்பாக அதில் சொல்லியிருந்தால் கூட ஒருவேளை இது அந்த நாவல்களை அல்லது அந்த கதாபாத்திரங்களை வாசிப்பதற்கு இளையோர்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும் என்பதற்காகத்தான் ரொம்ப விளக்கமாக அதை சொல்லாவிட்டாலும் அந்த பதிவுகளை நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன்.
நிச்சயமா இது பிள்ளைகள் படித்து தந்தையை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நூல் என்று மட்டும் சொல்வதற்கில்லை. தந்தையாக இருப்பவர்கள் எல்லோருமே படித்து தன்னுடைய கடமை என்ன, அதை விவிலியம் மட்டுமல்ல, திருக்குறள் மட்டுமல்ல, உலகளாவிய இலக்கியங்கள் எல்லாமே தந்தைக்குரிய கடமைகளை எப்படி ஆற்ற வேண்டும் என்பதை ஒரு நல்ல ஒரு தொகுப்பாக கொடுத்திருக்கிறீர்கள்.
நிச்சயம்.
அன்பு நேயர்களே, நிச்சயமாக நம்மில் இன்னும் பலர் புதிய எழுத்தாளர்கள் இருப்பார்கள். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் எழுத்துக்களை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.